ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம இப்போ பிரட் குலோப்ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நம்ம பிரெட் எடுத்துக்கலாம். அந்த பிரெட்டில் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாமே பிச்சாச்சு. இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச பாலை சேர்த்து இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சாஃப்டாக இருக்கணும். இதை இப்போ நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜீனி பவுடர் ரெடி பண்ணலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு அதில் பவுல் வச்சிட்டோம். முக்கால் கப்பு சுகரு, அதே கப்பில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கலருக்காக கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜீனி பவுடர் ரெடி. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக அழகாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் பவுல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த உருதையை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. பொரிச்சு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஜீனி பாவில் போட்டுக்கலாம். இப்போ ஜீனி பாவில் போட்டாச்சு. ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குலோப்ஜாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.